வணக்கம் அன்பான மாணவ குழந்தைகளே, நான் உங்கள் யாழ் மாஸ்டர். இன்றைக்கு நாங்கள் தமிழ் பாடப்பகுதிக்குரிய பிராணிகளினுடைய தொனிக்குரிய மரபு பெயர்களை பற்றி பார்ப்போம். முதலாவது படத்தில் பாருங்க, கரடி கத்தும், கழுதை கத்தும், இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அதே சமயம் அடுத்ததாக நரி ஊளையிடும், சேவல் கூவும், காகம் கரையும், ஆடு கத்தும், புறா குறுகுறுக்கும், யானை பிளிரும், பசு கதறும் அல்லது கத்தும், சிங்கம் கர்ச்சிக்கும், தேனி ரீங்காரம் செய்யும், நாய் குரைக்கும், பூனை கத்தும், மயில் அகவும், குரங்கு அலப்பும், ஆந்தை அலறும், குதிரை கனைக்கும், கிளி பேசும், தவளை கத்தும், பாம்பு சீறும், வண்டு இரையும், குருவி கீச்சிடும், பல்லி சொல்லும், குயில் கூவும்.